கிட்டத்தட்ட இருபது வருஷமாகவும் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி புது பென்ஷன் ஸ்கீமுக்கும் போகலை, பழைய பென்ஷனை அமுல்படுத்தலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மின்சார வாரிய ஊழியர், இபி, போக்குவரத்து யாருக்குமே வந்து எந்த பென்ஷனும் இல்லை. அப்போ இந்தியா பூரா இப்போ புது பென்ஷன் திட்டத்தில் பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பைசா கூட இல்லாத ஒரு ஸ்கீமுக்கு பேர் புது பென்ஷன் திட்டம்னு சொல்லி இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தொழிலாளியும் குழியை தோண்டி புதைச்சி வச்சிருக்கு. தொழிலாளி வந்து இதெல்லாம் புரியலை, தொழிலாளிக்கு தெரியலை. தொழிலாளி நம்மளை ஏமாத்துறான், நம்மளை கொள்ளையடிக்கிறான், ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாத்துறோம்னு தொழிலாளிக்கு தெரியலை, எந்த பென்ஷனும் இல்லைன்னு தெரியலை, இந்தியா பூரா பென்ஷன் வாங்கிட்டு இருக்கான்னு தெரியலை, நம்ம ஏற்கனவே இபிஎஃப் பென்ஷனில் இருந்தோம்னு தெரியலை, அதே மாதிரி புது பழைய பென்ஷன் திட்டத்தில் என்ன சொல்லி நம்மளை கொண்டு வந்தாங்கன்னு அந்த தொழிலாளிகளுக்கு தெரியலை. அதான் தொழிலாளிகள் விவரம் தெரியாத இருக்கிறதை வைத்துக்கொண்டு இன்றைக்கி அரசாங்கம் மஞ்சள் குளிக்குது. இருபது வருஷமாக நம்மளை ஏமாத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால் இந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது வந்து ஃபைனல் பண்ணியே ஆகணும்.